Nediyon வணக்கம். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. இன்று நாம் கேரளாவில், அதாவது அண்டை மாநிலமான கேரளா, பழமையான சேரநாடு, அந்த நா- பகுதியில் பாலக்காடு மாவட்டம் ஒரு காலத்தில் சென்னை மாகாணத்துடன் இணைந்திருந்தது தமிழகத்தின் ஒரு பகுதியாக. அதன் பிறகு கேரளாவுக்கு தரப்பட்டு விட்டது. அங்கு தமிழ் பள்ளிகள் ஏராளமாக செயல்பட்டு வருகின்றன. கொழிஞ்சாம்பாறை என்ற பகுதியில் செயல்படும் தமிழ் சார்ந்த அத பள்ளிகள், கல்லூரிகளை பார்ப்பதற்காக சென்றிருந்தேன். அப்பொழுது அங்கு இருந்து செயல்படும் கேரள தமிழ் பாதுகாப்பு இயக்க தலைவர் திரு பேச்சுமுத்து ஐயா அவர்கள் கொழிஞ்சாம்பாறையில் இருக்கும் நடுநிலை பள்ளிக்கு நம்மை அழைத்து சென்றிருந்தார். அங்கு உமர் ஃபரூக் என்பவர் தலைமை ஆசிரியராக இருந்தார். அவர் அந்த பள்ளியை பற்றிய தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டார். வாங்க, அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்போம். ஐயா, நீங்க இந்த பள்ளிக்கூடத்துல எத்தனை ஆண்டுகளா தலைமை ஆசிரியரா வேலை பார்க்கீங்க? இந்த பணிக்கு எப்படி, அதாவது உயர்ந்து இந்த பதவிக்கு நீங்க வந்து சேர்ந்தீங்க?
நான் வந்து இப்போ இந்த பள்ளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து இடைநிலை தமிழ் தலைமை ஆசிரியர் பணியாற்றி வருகிறேன். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிந்தேன் இடுக்கி மாவட்டத்தில். அங்கிருந்து மாவட்டம் வாரியாக உள்ள இட மாற்றுதல் வழியாக இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து பாலக்காடு மாவட்டத்தில் வேலை பார்க்குறேன். இந்த பள்ளிக்கூடத்தில் மொத்தம் பிள்ளைகள் வந்து ஆயிரத்தி இருநூற்றி பன்னிரெண்டு குழந்தைகளும் மழலையர் பள்ளியில் நூற்றி இருபத்தி நாலு குழந்தைகளும் பயின்று வருகிறார்கள். இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து தமிழ் மீடியம், மலையாள மீடியம், ஆங்கில மீடியம் மூன்று வாயில்களில் பாடங்கள் நடத்தப்படுகிறது. தமிழ் மாணவர்கள் ஒன்றாம் வகுப்பு முதல் ஏழாம் வகுப்பு வரை நூற்றி எழுபத்தி ஐந்து மாணவர்கள் படிக்கிறாங்க. தமிழ் விரும்பி படிக்கிறாங்க. அது மட்டும்
ஐயா, இந்த பள்ளிக்கூடத்துல தமிழ் மொழி, தமிழ் வழி பாடங்கள் கற்பிக்கப்படும் முறையை பற்றியும், அதே போல இங்க படிக்கிற தமிழ் மாணவர்கள் நிலையை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்க.
தமிழர்கள். பிறகு ஆங்கில மீடியத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களில் ஏகதேசம் ஐம்பது விழுக்காடு மாணவர்கள் இரண்டாம் மொழி தமிழ் படிக்கிறாங்க. அவர்கள் வந்து ஆங்கில மோகத்தால் போகனாங்க, ஆனால் அவங்க தமிழ் படிக்கிறாங்க.
ஐயா, இந்த பள்ளிக்கூடத்துலயும் அதே போல நீங்க வேறு சில பள்ளிக்கூடத்துல தமிழ் ஆசிரியரா வேலை பார்த்தேன்னு சொன்னீங்க. தமிழ் வழி கல்வியில இந்த இடங்கள்ல எல்லாத்துலயும் படிச்ச மாணவர்கள் இன்னைக்கு எப்படி உயர்ந்திருக்காங்க, அதே போல சமூகத்திலயும் எப்படி அவங்க காணப்படுறாங்க, அவங்களுடைய நிலையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
தமிழ் படித்த மாணவர்கள் நிறைய மாணவர்கள் இங்கிருந்து சென்றவர்கள் எல்லாம் வந்து நல்ல நிலையில் இருக்கிறாங்க. ஆசிரியர்களாகவும் வருவாய்த்துறையிலையும் மற்ற பிற துறைகள் எல்லாம் நல்ல அரசு வேலை பெற்றிருக்கிறாங்க. தனியார்லேயும் வேலை பார்க்குறாங்க.
ஐயா, கேரளால தமிழ் வழி கல்வி என்ன நிலையில இருக்கு? இதுல வந்து மாணவர்கள் தமிழ் வழி கல்வி கற்றாங்கன்னா அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
தமிழ் இப்போதைக்கு வந்து ஆங்கிலத்தினுடைய ஆதிக்கம் உலகம் முழுவதும் இருக்கிறதுனால அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கேயும் பெற்றோர்கள் வந்து ஆங்கில வழியைத்தான் விரும்புகிறாங்க, ஆங்கில வழி கல்வியை விரும்புகிறாங்க. அதில் சில பிள்ளைகள்லாம் போகிறாங்க. இருப்பினும் கேரளா வந்து மாநிலத்தால் கேரள மக்கள், மொழியால் தமிழர்கள், அப்படி நிறைய மாணவர்கள் வந்து தமிழ் படிக்கிறாங்க விரும்பி. அவர்கள் நல்ல நிலைக்கு வருவதுண்டு. கல்லூரி போகக்கூடிய மாணவர் உண்டு, இடைநிலை தமிழாசிரியர் பயிற்சி படிக்கக்கூடிய மாணவர்கள் உண்டு. வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பிற துறைகளிலும் வேலை பார்க்குறாங்க.
ஐயா, கேரளாவில் உங்களுடைய சொந்த ஊர் எது? இந்த பள்ளிக்கூடத்துல எவ்வளவு நாளா வேலை பார்க்கறீங்க? இல்ல இதே இதே தான் உங்களுடைய சொந்த ஊரா?
நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கொழிஞ்சாம்பாறை, இந்த ஊரே தான். என்னுடைய வீட்டில் வந்து என்னுடைய தாய்க்கு ஏழு மக்கள். ஏழு பேர்ல ஐந்து பேர் அரசு அதிகாரிகளாக இருந்து மூவர் ஓய்வு பெற்றார்கள். இருவர் இப்போது தற்போது வேலையில் இருக்கிறார்கள். மற்ற இருவர் தமிழ்நாட்டிற்கு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னே சென்றவர்கள்.
ஐயா, எங்க நெடியோன் வலையொலி காட்சி வழியா உலக தமிழர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
உலக தமிழ் மக்கள் ஒன்று சேர வேண்டும். தமிழர்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும். எங்கெல்லாம் தமிழர்களுக்கு துன்பம் வருகிறதோ அங்கெல்லாம் ஒன்றாக நின்று அவருடைய துன்பங்களையும் துயரங்களையும் களைந்து தமிழ் இனம் வாழணும். ஒரு நாளும் தமிழ் மக்கள் சோர்வடைய மாட்டார்கள். நல்ல உழைப்பாளிகள் என்று மட்டும் கூறிக்கொள்கிறேன்.
தலைமை ஆசிரியரிடம் பேசிய பிறகு அவர் பள்ளியை சுற்றி காமிப்பதற்காக அழைத்து சென்றார். பாருங்க, இங்க மைக் வச்சிருக்காங்க மாணவர்கள்ட்ட பேசுறதுக்காக, அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக, அவங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்காக மைக்ல தான் இங்க பேசுறாங்க. அதே போல பள்ளிக்கூடம் ஒரு சுத்தமா இருக்குது. இந்த பள்ளிக்காக தமிழர்கள் நிறைய நிதி கொடுத்திருக்காங்க. அந்த கலையரங்கம் கூட அப்படித்தான் கட்டி கொடுத்திருக்காங்க. இஸ்லாமிய தமிழர்கள் அளித்த நிதியின் காரணமாக அங்கு ஒரு கலையரங்கம் கட்டப்பட்டுள்ளது. இப்ப தமிழ் மாணவர்கள் படிக்கும், அதாவது தமிழ் வழி கல்வியில தமிழ் மாணவர்கள் படிக்கும் அந்த வகுப்புக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
இங்க மூணு வழி கல்விகள் நடத்தப்படுது. ஒண்ணு ஆங்கில வழி கல்வி. ஆங்கில வழி கல்வி படிக்கிற மாணவர்கள் மலையாளத்தை விரும்பி படிக்கலாம், அப்படி இல்லைன்னா தமிழ் விரும்பி படிக்கலாம். அதுக்கான தனி வகுப்புகள் நடத்தப்படுது.
தமிழ் பேசுவாங்களா பையங்க?
அப்படி இல்லைன்னா தமிழ் வழி கல்வியிலேயே அவங்க படிக்கலாம்.
உன் பேர் என்ன? ஆ, தமிழ் தெரியுமா? ஆ, இவங்களுக்கு தமிழ் பேச தெரியுமா? இவங்களுக்கு தமிழ் தெரியுமா?
இது வந்து மலையாள வழி கல்வி நடக்கிற வகுப்பறை. நம்ம அடுத்த வகுப்புக்கு போவோம். இது தமிழ் வழி கல்வி நடக்கிற வகுப்பறையா அவர் சொன்னாரு.
இவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது.
இது தமிழ்
இது தமிழா? உங்களுக்கு தமிழ் பேச தெரியுமா? ஆ, தமிழ் படிக்கிறீங்களா?
தமிழ் கிளாஸ்.
எத்தனாவது கிளாஸ் படிக்கிறீங்க? ஆ, நாலு ஈயா? எத்தனை பேர் படிக்கிறீங்க இங்க? ஆ, பதினாறு பேரா? சரி சரி சரி. உங்களுக்கெல்லாம் எந்த ஊர்? இங்கே தானா? கொழிஞ்சாம்பாறை தானா? ஆஹா, ஆ ஆ, சரி சரி, நல்லது. சரி, சாப்பிடுங்க. பாய். ஓ, நல்லா படிங்க.
பாலக்காட்டில் உள்ள தமிழ் மாணவர்களை சந்தித்து பெருமகிழ்ச்சி அடைந்தேன். இதுதான் அந்த பள்ளிக்கூடத்தின் முழு தோற்றம். இரண்டு அடுக்குகளை கொண்டதாக கொண்டதாக காணப்படுகின்றது. மூன்றாவது அடுக்கு, அதாவது மூன்றாவது மாடி இப்பொழுது கட்டப்பட்டு வருகிறது. இதுதான் அந்த கலையரங்கம் கட்டப்பட்டது. பாருங்க, ராவுத்தர் என்று எழுதப்பட்டுள்ளது.
இது என்னதுங்க?
என்ன கலை இது வந்து ஒருத்தர் கட்டி கொடுத்த ஸ்டேஜ்.
ஆஹா, அவங்க கட்டி கொடுத்தாங்களா? அதான் அவங்க பேரில்.
மாணவர்கள் சுறுசுறுப்பாக விளையாடி கொண்டிருந்தார்கள். தமிழ் பாடப்புத்தகங்கள் எங்கே இருக்கின்றன, அதை பார்க்கலாம் அப்படின்னு பள்ளி தலைமை ஆசிரியர் நம்மளை அழைத்து சென்றார். வாங்க, அதை ஒரு தடவை பார்த்துருவோம்.
மலையாளம் வேணுமா?
ம் மலையாளம் தான் வேண்டாம்.
ஐயா, கேரளாவில் தமிழ் பாடத்திட்டம், அதாவது நீங்க இப்ப நடத்துறீங்க இல்லையா, இந்த தமிழ் வழி கல்வி பாடத்திட்டம் எப்படி தயாரிக்கப்படுது, அதே போல எத்தனை மாணவர்கள் இதை பின்பற்றி படிக்கிறாங்க கேரளா முழுவதும் தமிழ் கல்வியில, அதே போல எத்தனை ஆசிரியர்கள் தமிழ் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள் கேரளா அரசாங்கத்தால, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அரசாங்கம் வந்து தனியாக பாடப்புத்தக குழு அமைக்கப்பட்டு அந்த பாடப்புத்தக குழு ஒரு பணிமனையாக வைத்து
ஆ ஒரு நிமிஷம். இப்போ கேரளாவில் உள்ள தமிழ் பள்ளிகளில் எவ்வாறான தமிழ் பாடங்கள் எவ்வாறு நடத்தப்படுகிறது? தனியாக குழு இருக்கிறதா இல்லை அல்லது தமிழகத்திலிருந்து வாங்கப்படுகிறதா ஐயா?
இல்லை, கேரள அரசாங்கம் பாடப்புத்தக குழு அமைக்கப்பட்டு அதன்படி கேரள மாநிலத்தில் பணிபுரியக்கூடிய தமிழாசிரியர்களில் அவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு பணிமனை உருவாக்கி இந்த பாடப்புத்தகங்களை மலையாள பாடப்புத்தகங்களோடு தொடர்பு படுத்தி தமிழுக்கும் மலையாளத்துக்கும் தனித்தனியான பாடப்புத்தகங்கள் தயாரிக்கப்பட்டு அதனை பரிசோதனை செய்து மீண்டும் மீண்டும் பரிசோதனை செய்து உறுதி செய்யப்பட்ட பிறகு பாடப்புத்தகம் பாடப்புத்தக நிறுவனத்தால் அச்சடிக்கப்பட்டு அது வெளியிடப்படுகிறது.
ஐயா, கேரளால தமிழ் வழி கல்வி என்ன நிலையில் இருக்குது? ஏன்னா உலகம் முழுவதும் தமிழ் வழி கல்வி ஏன் தமிழ்நாட்டுல கூட இப்போ வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அது வளருதா இல்லை அது குறைஞ்சிக்கிட்டே வருதா? அதே போல இதோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
குறைவதற்கு காரணம் பெற்றோர்களின் ஆங்கில மோகம். பாலக்காடு, திருவனந்தபுரம், இடுக்கி, வயநாடு, கொல்லம், பத்தனம்திட்டா இவை அனைத்தும் சேர்த்து ஏகதேசம் ஒரு இருநூறு பள்ளிக்கூடங்கள் வர வாய்ப்பு இருக்குது.
ஆ எத்தனை பள்ளிகள்?
இருநூறு பள்ளிக்கூடங்கள் வாய்ப்பு இருக்குது.
ஆஹா. இப்போது எவ்வளவு மாணவர்கள் மொத்தம் படிப்பாங்க எல்லா பள்ளிக்கூடத்துலையும் இணைத்து?
அனைத்து பள்ளிக்கூடங்களும் சேர்த்து ஏகதேசம் நமக்கு தமிழ் மாணவர்கள் ஒரு இருபதாயிரத்துக்கு மேல் படிக்க வாய்ப்பு இருக்குது.
ஆ.
டீச்சர், கேரளால தமிழ் வழி கல்வியோட நிலை என்ன? அது வந்து எதிர்காலத்துல எப்படி வளர்ந்துகிட்டு இருக்குது? இதனால சமூகத்துல படிக்கிற மாணவர்களுக்கு சமூகத்துல என்ன மிகப்பெரிய பயன் கிடைக்குமா? அவங்க எப்படி வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது? அதை பத்தி.
நான் கொழிஞ்சாம்பாறை அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிகிறேன். இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் குழந்தைங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. மேலும் தமிழ் படிக்க எல்லா குழந்தைக்கும் ஆவலாக இருக்குது. நம்ம தமிழ்நாடு சார்ந்த பார்டர் பள்ளிக்கூடம் ஆனதுனாலையும் நம்ம இங்கே படித்த குழந்தைங்க அங்கே வேலைக்கு தேடுவதற்கும் ச ஈஸியாக இருக்கிறதுனாலையும் நம்ம குழந்தைகள் வந்து நல்லா கல்வி கல்வி தரமும் நல்லா இருக்குது. கேரளாவில் மாணவர்களும் நல்லா படிப்பதற்காக முயற்சி எடுத்துக்கிறாங்க. கேரளா அரசாங்கம் எங்களுக்கு பாட புத்தகமெல்லாம் கொடுக்குறாங்க, நல்ல உதவிகளும் செய்கிறாங்க. இருந்தாலும் எங்கள் மாணவர்களுக்கு நிறைய புத்தகங்கள் தமிழ் சில புத்தகங்கள் வராததுனாலையும் நாங்கள் ரொம்ப முயற்சி எடுத்து தான் அவர்களை படிக்க வைக்க வேண்டியதாக இருக்கிறது. மேலும் எங்கள் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு மேன்மை அடைவதற்காகவும் நாங்கள் பாடுபட்டு எங்களுடைய ஆசிரியர் சார்பாகவும் கேஎஸ்எல்எம் டிடி என்று சொல்லக்கூடிய Kerala Linguistic Minority Teacher Association தமிழாசிரியர்கள் மூலம் நாங்கள் நிறைய உதவிகள் செய்து வருகிறோம். இந்த எல்எஸ்எஸ், யூஎஸ்எஸ் போன்ற தேர்வுகளும் நாங்கள் நடத்துகிறோம். வினாடி வினா போன்ற தேர்வுகள், நிறைய தேர்வுகள் நடத்துகிறோம். தமிழ் மா மாணவர்களுக்கு நலனுக்காக இந்த கேஎஸ்எல்எம் டிடியானது நிறைய பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அதில் நிறைய ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் நீங்கள் பார்த்து கேட்டுக்கொள்ளலாம். தமிழ் கலை விழா போன்ற விழாக்கள் நாங்கள் நடத்துகிறோம். மாணவர்கள் அதிகமாக பங்கேற்கக்கூடிய ஒரு விழாவாகவும் இருக்கிறது.
மொத்தம் கேரளால எத்தனை தமிழ் மாணவர்கள் படிக்கிறாங்க? லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி
லிங்குஸ்டிக் மைனாரிட்டியில மாணவர்கள் எவ்வளவு இருக்கும்?
எத்தனை மாணவர்கள்?
ஒரு
இந்த பள்ளிக்கூடம் மொத்தம் இந்த பள்ளிக்கூடத்துல எத்தனை பேர் படிக்கிறாங்க?
இங்க இங்க வந்து இல்ல ஒரு ஆ ஒரு நூற்றி ஐம்பது மாணவர்கள் இருப்பார்கள் இருப்பார்கள்.
மொத்தம் எவ்வளவு பேர் படிப்பாங்க கேரளால?
கேரளாவில் ஆறு மாவட்டங்கள் இருக்கிறது. நிறைய தமிழ் மாணவர்கள் உண்டு. அதில் அட்டப்பாடி பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய தமிழ் மாணவர்கள் இருக்கிறாங்க. தமிழ் தமிழ் ஆசிரியர்கள் ஏறக்குறைய ஐநூறு பேருக்கு அதிகமாகத்தான் இருக்காங்க.
ஆசிரியர்கள், தமிழ் ஆசிரியர்கள் எவ்வளவு பேர்? இப்போ கேரளா அரசு பாடத்திட்டத்துல வந்து தமிழ் மாணவர்கள் திருப்தி அடைஞ்சுக்கிறாங்களா? எல்லா பாடங்களும் அவங்களுக்கு கிடைக்குதா?
ஓ பாட புத்தகங்கள் எல்லாம் கரெக்டாக கிடைக்குது. ஆராய்ச்சி போன்ற காரியங்கள் செய்வதற்காக புத்தகங்கள் உயர்கல்விக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது.
உயர்கல்வி ஆராய்ச்சி
நாங்கள் தமிழாக்கம் செய்து தான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது.
கேரளால உள்ள ஒரு தமிழ் டீச்சர் அப்படிங்கிற முறையில நீங்க உலக தமிழர்களுக்கு எதுவும் செய்தி சொல்ல விரும்புறீங்களா? சொல்லுங்க டீச்சர்.
தமிழுக்கும் அமுதென்று பேர் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில் நாங்கள் த தமிழை நாங்கள் உயிர் மூச்சாக நினைக்கிறோம். எல்லோரும் தமிழை கற்க வேண்டும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாழ்ந்த மூத்த குடி தமிழ் குடி என்று சொல்லக்கூடிய இந்த இதில் உலக தமிழ் மக்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டீச்சர், உங்க சொந்த ஊர் எது? அது போல உங்களுடைய பெயர் என்ன? கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களுடைய சொந்த ஊர் இங்கே தான். நாங்கள் பாலக்காடு மாவட்டத்தில் வருவோம்.
palakkad.
பேர் என்னுடைய பெயர் ஜோகரா. நான் தமிழ் ஆசிரியர் தான்.
நீங்க தமிழ்
தமிழ் ஆசிரியர். நாங்கள் எல்லோருமே தமிழ் ஆசிரியர்.
டீச்சர், கேரளாவில் உள்ள தமிழ் வழி கல்வி எல்லா பாடங்களையும் தமிழ்ல தான் படிக்கணுமா மாணவர்கள்? அதே போல தமிழ்நாட்டுல வந்து ஹிந்தி கிடையாது. இங்க எப்படி கேரளால வந்து தி- ஹிந்தி உண்டு? ஹிந்தி பாடத்தையும் இங்க உள்ள தமிழ் மாணவர்கள் தமிழ் வழியில கற்கிற, அதாவது தமிழ் வழியில படிச்சுக்கிட்டு இருக்க மாணவர்கள் ஹிந்தி பாடம் படிக்கணுமா?
எல்லா பாடங்களும் தமிழ்ல தான். எக்ஸ்ட்ரா ஒரு இங்கிலீஷ் சப்ஜெக்டும் ஹிந்தியும் வரும். ஆ அஞ்சு யூபி கிளாஸ்ல இருந்து ஹிந்தி கம்பல்சரியா படிக்கணும். அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு ஏழு நாலாம் கிளாஸ் வரை ஹிந்தி இல்லை. ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து இங்கிலீஷ் இருக்கு. ஹிந்தி நாலாம் கிளாஸ் வரை இல்லை, அஞ்சுல இருந்து தொடங்குது.
டீச்சர், உங்களுடைய பேர் என்ன? நீங்க ஒண்ணாம் வகுப்பு மாணவர்களுக்கு எப்படி பாடம் நடத்துறீங்க? மாணவர்கள் எப்படி விரும்பி படிக்காங்க தமிழ் வழி கல்வியை? இங்க உள்ள தமிழர்களுடைய நிலை என்ன? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேர் சந்திரகலா. என்னுடைய ஊர் இதுதான். நான் ஒன்றாம் வகுப்பு ஆசிரியை. தமிழ் குழந்தைகள் வந்து நல்ல குழந்தைகளாக்கும். நம்ம சொல்லிக் கொடுக்கறது அப்படியே பிடிக்கிற குழந்தைகள். அவங்களுக்கு படிக்கிறதுக்குள்ள வேற பாட புத்தகத்தை தவிர வேற புத்தகங்கள் அவங்களுக்கு ரிசர்ச் பண்ணுறதுக்கு கிடைக்கிறது இல்லை. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, தமிழ்நாட்டிலிருந்து போய் கதை புத்தகம், கவிதை புத்தகம் எல்லாம் வாங்கி அப்படி தான் அந்த குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பின்ன வேற எல்எஸ்எஸ்க்கெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணியாகவும் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். பேரண்ட்ஸ் வந்து தமிழ் குழந்தைகளுடைய பேரண்ட்ஸு ரொம்ப ஏழை. அவங்களுக்கு அதிகமான வசதிகள் இல்லை தமிழ் குழந்தைகள் பொதுவாக. அப்போ அது நாங்கள் தம் தமிழ் டீச்சர்ஸுக்கு அது ஒரு இதாக்கும். நம்ம அவங்கள விட டீச்சர்ஸ் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு நிலைமை, ரொம்ப கவனிக்க வேண்டிய நிலைமை.
நீங்க அவங்களை ரொம்ப கவனத்தோட சரி, மிக்க நன்றி.
Thanks.
இது வந்துட்டு அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவிகள் நாங்கள் நல்லா செய்து கொடுக்கறது உண்டு அவங்களுக்கு. அதே மாதிரி மாவட்ட கலை விழா எல்லாத்துலேயும் நாங்கள் அவங்களை பங்கெடுக்க வச்சு மிக சிறப்பாக அவர்கள் உயர்கல்விக்கு செல்ல நாங்கள் வழிவகுக்கிறது.